ஏங்க நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நீங்க போருக்கு போனீங்களே, எப்படி வந்தீங்க?
சாந்தி, போருக்கு தான் சென்றோம்.
ஆமா.
ஆனால் செல்ல வழியிலே ஆற்றிலே நீரானது அதிகமாக இருந்ததால் ஆற்றை கடந்து செல்ல முடியவில்லை. அதனால் அதே இடத்தில் நானும் உன் அண்ணனும் படுத்து உறங்கினோம்.
ஆமா சரி.
ஆனால் எனக்கு உறக்கம் வரவில்லை, உன் நினைவாகவே இருந்தது. அதனால் தான் உன் அண்ணனுக்கு தெரியாமல் உன்னை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன் கண்ணி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க சரியான ஆம்பளையா நீங்க?
ஏண்டி
எங்க அண்ணன் அங்க தனியா தவிக்க விட்டுட்டோம். நீங்க ஏறுக்கும்னே அதுல அதிகமா தூங்குவாரு. இதுல வேற தனியா வேற தூங்க.
படுத்து கொஞ்ச நேரத்துல கொட்டை அடிக்கிறாண்டி அம்மா.
ஆமா.
அவன் பக்கத்துல படுக்கவே முடியல.
ஏங்க அவர் மட்டும் தனியா தவிக்க விட்டு வந்திருக்கீங்களே.
அவன் தூக்கத்துல என்ன நடந்தாலும் தெரியாது.
சரி இருக்கட்டும், நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
நான் சாப்பிட்டு போலாம், அந்த சாப்பாடு இருந்தா போடேன்.
நான் சாப்பிட்டு போங்க வாங்க.
அடி பாவி,
ஏங்க போருக்கு போனீங்க, அந்த வேலையை விட்டுட்டு இங்க எங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இந்த காலத்துல இப்படி ஒரு பெண்ணா?
ஐயோ அண்ணி தூங்கிட்டு இருப்பாங்க, நான் போறேன் விடுங்க.
எதுக்கு வந்த? நாம் இருவரும் இப்பொழுது இன்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதற்காகத்தான் உன்னை பார்க்க வேண்டும் என்று வந்தேன் கண்ணி.
ஏன் ஏங்க யாருன்னா செய்வாங்களா இந்த வேலைய?
ஏ ஏ நான் செய்வேன்.
ரெண்டு பேரும் ஒன்னா போனீங்க, அங்க ஒருத்தர் தூங்க வச்சுட்டு இங்க வந்து பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றீங்க.
ஏண்டி, சின்னஞ்சிறு வயதிலே நமக்கு திருமணம் நடந்தது.
ஆமா.
அந்நாள் முதல் இந்நாள் வரை உன்னை பிரி பிரிந்திருந்தேன்.
ஆ
இப்பொழுதுதான் இருவரும் ஒன்றாக சந்தித்தோம்.
என்னங்க
அதனால் உன் நினைவாகவே இருந்ததா எனக்கு உறக்கமே வரல சாந்தி.
அதனால நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க இப்ப?
போ படுத்துக்க போ, எங்கன்னா ஒரு மூலியா.
சரி நான் தூங்கிட்டு வரேன்.
யாரு யாவா அதிகாரி வந்த மனு கேட்டு நான் இவ்வளவு தூரம்.
ஏன் ஆ ஏங்க ஏன்
சாந்தி, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆஹா
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
அப்படியா?
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடல் நூறு
ஆடலாம் பாடலாம்.
அண்ணா தொட்டு தீனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
அப்படியா?
ஆஹா தொட்டு தீனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், தங்கமான எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அப்படியா?
காதல் வெள்ளம் ஒருவர் கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை கிள்ளி கொல்லட்டும்.
என்னங்க தூக்குறீங்களா?
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை
அள்ளி கொள்ளட்டும்.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
மயில் பாதி உன்னோடு மீதம் என்னோடு.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, கொஞ்சம் போதை கொண்டாடு. சாந்தி புறப்பட போகலாம்.
என்னங்க ஏங்க ஏங்க போத விடுங்க.
சாந்தி இரு, ஐயோ கொஞ்ச நேரம்
என்னங்க உங்களுக்கு ரொம்ப அவசரம் விடுங்க.
ஓ அவசரம் தாண்டி
ஐயோ கைய வைக்காதீங்க விடுங்க.
கைய வச்சாலே இப்படி.
ஏங்க
ஐயோ ஆயிடுச்சு.
ஓ
ஐயோ போத விடுங்க.
சே, எங்க போகுது?
ஏங்க ஏங்க
அப்பா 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 அடாடா.
முகி முகி வேற மாட்டிக்கினான்.
உங்களுக்கு எதனா இருக்கா இல்லையா?
முகி நோ
ஏன்டி ஏன் சந்தேகம் உனக்கு?
ஆ ஒரு போருக்கு போயிட்டு அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்திருக்கீங்களே, நியாயமா இது?
முகிய முகி ஓ
சாந்தி
இது என்ன ஆத்து தண்ணியா இது?
இல்ல, இருந்தாலும் என் மனசு கேட்கலையே.
ஆமா. ஆ
சரி சாந்தி, இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகி விட்டது. உறங்கிக் கொண்டிருக்கும் உன் அண்ணன் அவன் எழுந்து விடுவான்.
இவர்கிட்ட மாட்டிக்கினான் போல முகி வேற.
அதனால் இப்பொழுது நான் செல்ல வேண்டும்.
அப்படியா?
வரட்டுமா சாந்தி?
சரிங்க.
வர சாந்தி.
என்னங்க
சாந்தி, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை கூற வேண்டும்.
என்னங்க என்ன என்ன என்னங்க?
என்ன தெரியுமா சாந்தி? நான் இங்கு வந்தது, உன்னை சந்தித்தது, நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தது. இந்த விஷயத்தை யாரிடத்திலும் நான் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் செய்து கொடு.
ஏங்க எந்த பொம்பளையாவது கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தது யாருன்னா வாயை திறந்து வெளியே சொல்லுவாளா?
இல்ல சாந்தி, உன்னை மீறியோ தப்பு தவிர எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நான் யார்? இந்நாட்டு இளவரசன்.
ஆமா
போருக்கு சென்றவன் தன் கடமையை மறந்து யாருக்கும் தெரியாமல் தன் மனைவியை சந்தித்து விட்டு போனான் என்ற உண்மை நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் எனக்கு தானே அசிங்கம்.
உண்மைதாங்க. அதனால உங்க நம்பிக்கையாக நான் சத்தியம் செய்யணும்னு சொல்றீங்க.
ஆமா, உம்
ஏங்க சத்தியமா நமக்குள்ள நடந்த இந்த விஷயத்தை யாரும் கட்டியும் நான் சொல்ல மாட்டேன்.
என்னதான் ஒரு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, உம்
எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும், என் உயிரே போற நிலைமை வந்தாலும் நான் சத்தியமா சொல்ல மாட்டேங்க. இது சத்தியம்.
சத்தியம்.
ஆமாங்க, சென்று வாங்க.
வரட்டுமா சாந்தி? போய் தான் ஆகணுமா?
வெற்றிக. ஐயோ எங்க அண்ணன் தனியா இருப்பாருங்க.
சரி சாந்தி, வர சாந்தி.
ஆமா போயிட்டு வாங்க.
சாந்தி, செய்து கொடுத்த சத்தியத்தை மறவாதே சாந்தி.
என்னங்க கடைசி வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். சீக்கிரமா வெற்றிகரமா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்லாதே சாந்தி, சொல்லாதே.
லிங்கி சாப்பிட்டு கையா.
ஆமா போயிட்டு வாங்க.
என்ன இது, மாந்தோப்பிற்கு வந்து வெகு நேரமாகியோ எனக்காக வர வேண்டிய நீலாம்பரி இன்னும் வரவில்லையே. ஆ, திருமணம் முடிந்து விட்டதால் என்னை வெறுத்து விட்டிருப்பாள். எங்கிருப்பாள்? அரண்மனையில் செல்கின்றேன். அரண்மனை சந்திக்கின்றேன் நீலாம்பரியாய். நீலாம்பரி.
ஆமா, அமரனோ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் சென்று வந்தது அமரனுக்கு தெரியக்கூடாது. இதுதான் தகுந்த சமயம். அவன் உடனே படுத்து உறங்கி விடலாம். ஆமா.
ஏய் விஜயா, விஜயா, ஆடா பாவி, நல்ல உறக்கம். ஏய் விஜயா எழுதுறா. ஏய்
அமரா,
ஆடா பாவி, ஆமா எங்கடா போன?
நன்றாக உறங்கி விட்டேனா? நானா?
ஏ டாய், இருவரும் படுத்து உறங்கினோம்.
நான் எங்கேயும் போகலையே. ஆமா.
கண் விழித்து பார்த்தேன், உன்னை காணவில்லை.
ஓ அமரா, இந்த இடத்தில் படுத்து உறங்கின காற்று வரவில்லை. அதனால் காற்று வாங்கலாம் என்று அந்த திசையாக சென்றிருந்த வேறொன்று கிடையாது.
அப்படியா?
ஆமா,
சரி சரி, நாம் எங்க செல்ல வேண்டும்?
போருக்கு செல்ல வேண்டும்.
போருக்கு குறைந்து விட்டது, எப்போது செல்ல வேண்டும்?
ஆற்றிலே நீரானது குறைந்து விட்டது. இப்பொழுதே புறப்பட போருக்கு.
புறப்படு.
அக்கப்போர். டேய், யாரா?
வாங்கடாங்க.
டேய்,
யார் நீங்கள் இருவருமே எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
டாய், நாங்கள் விஜயபுரி நாட்டை சேர்ந்தவர்கள். ஆமாம், நீ?
மலைநாடு மலைக்கல்வன்.
சபாஷ் விஜயா, விஜயா,
என்னடா உன்னுடைய நாடு?
ஏய், விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
ஏய், அந்த விஜயபுரி நாட்டை நான் கைப்பற்ற வேண்டும் என நான் ஆவலோடு துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ
ஆனா நேர்முறையாக என்னிடம் வந்து சிக்கிக் கொண்டிருங்களா?
யாரு? நாகா எங்க கிட்ட நீ தான்டா சிக்கிட்டு இருக்க.
ஆமா. நானா?
ஆமா,
டேய், நீங்கள் நீ யாருடா?
அந்நாட்டு இளவரசன் நான் தான். என் மச்சான் அமர.
உன்னுடைய மச்சானா?
ஆமா, உன்னை கொள்வதற்கு நான் தேவையா? நான் தேவை கிடையாது. என் மச்சானே போதும்.
டாய், உன்னை எங்கெங்கோ தேடினோம், ஆனால் நீ எங்கே
என்னையா?
கட்டில இன்னைக்குதான் வந்து மாட்டின.
சென்றாய் என்று எங்களுக்கு ஒன்றே புரியவில்லை.
டேய், மலைநாடு எங்க இருக்கிறது உனக்கு தெரியாது. தமிழ்ச்சை கோசப்பாடிக்கு சென்றிருக்கிற வாக்காளை போறடா.
டாய், நான் யார் தெரியுமா?
யாரு?
நானும் ஒரு நேரத்தில் ஒரு நாட்டினுடைய இளவரசன் தான்டா.
ஒரு நாட்டுடைய இளவரசனானே பார்த்தாலே தெரிகிறது.
ஆமாம், சின்னம் சிறு வயதிலுடைய தாய் தந்தைகள் இறந்து விட்டார்கள். அதனால் சொந்த விட்டு போகக்கூடாது என்று இது வரைக்கும் விஜயனுக்கு என்னுடைய தங்கையை மணமுடித்து வைத்தார்கள்.
ஓ, இருவருக்குமே திருமணம் முடிந்து விட்டதா?
இருவரும் சேர்ந்துதான் இப்பொழுது உன்னை கொல்லுவதற்காக வந்திருக்கிறோம்.
நான் திருமணமே ஆகாமல் இருக்கிறேன். வாலிபத்தோடு நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
யாரு நீ வாலிபத்தோட துடிச்சுக்கிட்டு இருக்கியா?
எனவெல்லாம் உங்களால் முடியுமாடா? ஆமா ஆமா,
அப்படியா? எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் போகுது.
கொஞ்ச நேரத்தில் என்னை வெல்ல உங்கள் இருவரால் முடியுமாடா?
இருக்குது.
ஏனடா முடியாது?
ஏன் முடியாதா?
ஏய், மரியாதையாக சொல்கிறேன், நீ செய்தது தவறு.
அது அது ஒரு நடிகர்
எங்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும், கட்டாமல் விட்டு விட்டாய். அதனால் எங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சீக்கிரம் ஓடிவிடு.
கப்பவனும் நான் கட்ட வேண்டுமா? டேய், உங்கள் ஆட்டை கைப்பற்ற வேண்டும் என்று நான் துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறேன். வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் எதா வாய் பார்க்கலாம்.
போட்டு தள்ளு அவனை, மகனை போட்டு தள்ளு. போ போ, அடிக்க அடிக்க இறந்து போடு, போ.
விஜயா, மலைநாட்டு மன்னனை கொன்று விட்டோம்.
அமரா, வெற்றி நமக்கு உண்மைதான்.
வெற்றி மேல் வெற்றி. இந்த சந்தோஷமான நேரத்திலே உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை கூற போகிறேன்.
சந்தோஷமான செய்தியா?
ஆமா விஜயா, நீ இந்த மலைநாட்டை முடிசூட்டி ஆண்டு கொண்டிரு.
என்ன செய்தி? ம் ம்
நாம் இங்க போரில் வெற்றி பெற்ற செய்தியை உன்னுடைய தந்தையிடம் நான் உரைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
நீ வருவரை நான் இங்கே நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
காத்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆகட்டும், புறப்படு.
சென்று வருகிறேன்.